நான் என்ன செய்வேன் தலைநகரை ஐந்து தலைநகரங்களை பிரித்து மாத்திடுவேன் தலைநகரை மாற்றுவோம் தமிழகத்தையே மாற்றுவோம் அதான் முதல் பக்கம் அஞ்சு தலைநகர மாத்திடுவேன் சென்னை துறைமுகம் கணினி திரைக்கலை மூன்றுக்குமான தலைநகர் கோவைக்கும் திருப்பூருக்கும் இடையில ஒரு தலைநகர் போடுறேன் தொழில் துறைக்கு மதுரை கலை பண்பாட்டுக்கான தலைநகர் கன்னியாகுமரி தமிழர் மெய்யலுக்கான தலைநகர் இப்போ பிரிச்சிடுறேன் அஞ்சு தலைநகரை பிச்சு போட்டுருவேன் ஏன் ஒரு கருப்பட்டி இருக்குது ஒரு வெள்ளம் இருக்குது ஒரே இடத்தில் வைத்தால் மொத்த எறும்பும் ஈயும் ஒன்றா பீயும் அங்கே நெரிசல் இருக்குது அஞ்சா உடைச்சி வச்சிருக்கேன் இங்கே இங்கே சென்னையில் என்ன கிடைக்கிறது என்று மக்கள் நினைக்கிறார்களோ அது மதுரையிலையும் கிடைக்கும் அது கோயம்புத்தூர்லையும் கிடைக்கும் அது திருச்சியில் கிடைக்கும் திருச்சியில் என்ன நிர்வாகத்திற்கான தலைநர் சட்டமன்றம் எல்லாம் அங்கதான் தான் இருக்கும் அரசு அலுவலாக அங்கே கொண்டு போயிருவேன் அது எங்க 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 சோழப்பாட்டன் உரை உரை வைத்து என்னைக்கு தலைநகராவை தாண்டானோ அங்கே ஒண்டி வச்சிருக்கோம் இதெல்லாம் சாத்தியமா அதெல்லாம் கேட்க கூடாது தேவையா தேவையில்லையான்னு தான் நீங்க சாத்தியம்னா வியாக்கியானம் பேசிட்டு இதெல்லாம் சாத்தியமா அதெல்லாம் சாத்தியமா பறவையை பார்த்தா இதை போல ஒரு நாள் என் மானுட சமூகம் பறக்க வேண்டும் என்று நினைத்தார் படைத்தார் இதெல்லாம் சாத்தியமான்னா ஆகாய் விமானத்தில் பறந்துக்க முடியுமா வானூர் வீடு பறந்துக்க முடியுமா ர விழுது பலந்தரம் விழுந்து விழுந்து பார்க்கிறான் அப்புறம் கண்டுபிடிச்சு பரம்ப எது ஒன்றும் சாத்தியத்தில் வந்து பிறப்பதில்லை என்று சொன்னங்களே தேவையில் இருந்தால் பிறக்குது